ஒரு நாள் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்துல இந்த கும்பராசிக்காரர்கள் தூங்குறாங்க அப்படின்னாலே ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு புது புது கஷ்டங்களும் துன்பங்களும் வந்துடதான் செய்யும். இவர்கள் அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வரணும்னு நினைச்சாலும் சரி, அந்த கஷ்டத்திலிருந்து எப்படியாச்சும் கொஞ்சம் வெளியே வந்துடலாம் அப்படி இப்படின்னு செஞ்சிருந்தாலும் சரி, என்ன செஞ்சாலும் இந்த கஷ்டத்தினால இவர்களால அந்த இடத்துல இருந்து வெளியே வரவே முடியாதுங்க. அப்படியே ஒரு லாக்குக்குள்ள வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பூட்டை பூட்டி வச்சு சிக்கியிருப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த கும்பராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் அப்படிப்பட்ட விஷயங்களை யோசிச்சும் தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தும் ரொம்பவே மனம் உடைஞ்சு கஷ்டப்பட்டு அங்கேயே நின்றுவாங்க. இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்குன்னு இல்லைங்க, சில வருஷங்களாகவே இந்த சனி ஜென்ம சனி நடந்துகிட்டு இருப்பதால இவர்களால எதுவுமே சரியா செய்யவே முடியல. முக்கியமா இந்த உலகத்துல யாருமே பார்க்காத கஷ்டத்தை இந்த கும்பராசிக்காரர்கள் பார்த்திருப்பாங்க. முக்கியமா சாவு எல்லைக்கு போயிட்டு தாங்க இவங்க திரும்பி இருப்பாங்க. அந்த அளவுக்கு கும்பராசினுடைய வாழ்க்கையில உச்சக்கட்ட தோல்வியையும் கஷ்டத்தையும் சந்திச்சுட்டு வாழ்க்கையில எனக்கு தாண்டா நமக்கு விடுதலை கிடைக்கும், எனக்கு தான் நம்ம வாழ்க்கை நம்ம எ- எதிர்பார்த்த மாதிரி நம்ம ஆசைப்பட்ட மாதிரி மாறும்னு ஒவ்வொரு நாளும் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த கும்பராசிக்காரர்கள் தான். வாழ்க்கையில அந்த அளவுக்கு கஷ்டத்தையும் துன்பங்களையும் சந்திச்சிருக்காங்க. எந்த ஒரு நாள் எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, இன்னைக்குன்னு இல்லை, எந்த ஒரு நாள் எடுத்துக்கிட்டாலும் இவர்களால அன்று நிம்மதியான தூக்கத்தையோ இல்லை பல விஷயங்களை மறந்து நிம்மதியாகவோ இருக்க முடியாது. ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள் யோசனைக்குள்ளேயும் ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள் மனசுக்குள்ள வந்து படாத பாடுபடுத்திடும் இவர்களை. இவர்களுக்கு என்ன செய்வதுனே தெரியாது. ஏன்னா அப்படிப்பட்ட துன்பங்களையும் கஷ்டங்களையும் அதிகமாக பார்த்திருக்கிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். வாழ்நாள் முழுக்க யார் நல்லவங்க, யாரு நமக்கான அன்பையும் பாசத்தையும் கொடுப்பாங்கன்னு தெரியாம எத்தனை நாட்கள் இரவு நேரங்கள் தூங்கும்போது கண்ணீருடனே இருந்திருக்காங்க. இவங்களால நிம்மதியான தூக்கத்தை ஒரு நாள் கூட பார்த்தது கிடையாதுங்க. இப்பத்துல இல்லைங்க, இதுக்கு முன்னாடில இருந்தே ஒவ்வொரு நாளும் இரவு தூங்கும்போது கண்ணீரோடு தான் இருக்கிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். வாழ்க்கையில எத்தனை நாட்கள் ஆசைப்பட்டாங்க நிம்மதியா தூங்கணும், கண்ணீர் இல்லாம தூங்கணும் அப்படின்றதுக்காக. ஆனா ஒரு நாள் கூட அவர்களுடைய வாழ்க்கையில அது நடக்கவே இல்லை. வருஷங்களும் நாட்களும் கடந்துச்சே தவிர இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைங்கிறது தீர்ந்தபடியா இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே முழுவதுமாக மாறப்போகுது. இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எத்தனையோ அவர்கள் கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க. ஆனா இனி எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் எதிர்பார்த்த வாழ்க்கையுடன் வாழப்போகிற ஒரு வாழ்க்கை என்பது கிடைக்கப் போகிறது இவர்களுக்கு. இப்ப வரைக்கும் கிடைக்கல, இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த பதிவு போற வரைக்கும் கிடைக்கல, ஆனா இனி கிடைக்க போகுது. அது எப்படி, எந்த அளவுக்கு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கப் போகுது என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கும்ப ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில என்ன தெரியுமாங்க மாற்றம் ஏற்பட போகுது? இவர்களுடைய வாழ்க்கையில உடலால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நோயும் மனதால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களும் முதல் தீர்வாக இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க. இவ்வளவு நாள் வரைக்குமே ஒரு சில விஷயங்கள் இவர்களுடைய மனசையும் இவருடைய வாழ்க்கையும் நிறையவே காயப்படுத்தி இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எந்த ஒரு காரணத்திற்காகவும் இவர்கள் கஷ்டப்படவோ இல்லை கண்ணீரிட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா உடல் சார்ந்த உபாதைகள் நீங்குதுனாலே ஓரளவுக்கு இவர்கள் தெளிந்து விட்டார்கள் என்றுதான் அர்த்தம். ஏன்னா உடல் சார்ந்த கஷ்டத்தினாலேயே நிறையவே சோர்வடைஞ்சிருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள். இனி அப்படிப்பட்ட கஷ்டமே முதல் தீர்வாக இருக்குதுன்னா இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்க போறது கிடையாது. அதனால நோய் உபாதைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் தொழில லாபம் என்பது பெருசா பார்க்க முடியல. இவர்கள் என்னதான் தொழில் லாபத்தை முன்னேற்றணும், தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்த்துட்டு கொஞ்சம் முன்னேறணும் அப்படின்னு நினைச்சாலும் இவர்களால அந்த தொழில பெரிய அளவுல முன்னேற்றங்களை சந்திக்க முடியல. ஒரு சில விஷயங்களை யோசிச்சு சரியான முறையில செய்ய ஆரம்பிச்சிருந்தாலும் திடீர்னு ஏற்படக்கூடிய சில தொந்தரவுகளாலையும் தன்னை அறியாமலே செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்களாலையும் பெரும் பின்னடைவு என்பது ஏற்பட்டு விடுகிறது இவர்களுடைய வாழ்க்கையில. இப்ப வரைக்கும் கும்பராசினுடைய வாழ்க்கையில அது பெரும் பிரச்சனையாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கும்பராசிக்காரருடைய வாழ்க்கையில பிடிச்ச நபர்களை இழந்துட்டு வேறு ஒரு நபருடன் வாழக்கூடிய, அதாவது இவர்களுக்கு பிடிச்ச ஒருத்தர் வேறொருத்தருடன் வாழக்கூடிய நிலைமையை இவர்கள் கண் முன்னாடியே பார்க்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்படுதுங்க.
இப்ப வரைக்குமே இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பெரும் கஷ்டங்களை வாழ்க்கையில பார்த்து ரொம்ப தோல்வியும் துவண்டும் போயிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அப்படி அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில துன்பங்கள் என்பது பெரிய அளவுல நடந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு தீர்வும் மாற்றங்களையும் சந்திப்பார்கள் இவர்கள். இனி இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட கஷ்டங்கள்ங்கிறது நிகழாமல் மாற்றத்தை வாழ்க்கையில பார்ப்பார்கள். கும்பராசினுடைய வாழ்க்கையில யாரும் இவர்களுக்கு இந்த ஒரு நபர் பெருசா யாருக்கும் தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில மட்டும் எல்லோரும் சேர்ந்து பெரும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்திருக்கார்கள். இப்ப வரைக்கும் இந்த கும்பராசிக்காரர்கள் அந்த இடத்துல இருந்து வெளி வந்து மீள முடியாம அங்கேயே பரிதவிக்கக்கூடிய நிலைமைங்கிறதும் ஏற்பட்டிருக்கு. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காது, மாற்றங்களை பார்ப்பார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல கும்பராசிக்காரர்கள் இழந்த சிறு சிறு விஷயங்கள்லேருந்து மிகப்பெரிய அளவிலான விஷயங்கள் வரைக்கும் முழுவதுமான மாற்றங்களையும் சந்தோஷங்களையும் பார்ப்பார்கள். நிச்சயமா சொல்ல முடியுங்க, இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களையுமே நீக்கி மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிப்பார்கள். இனி யாருக்காகவும் எந்த ஒரு நபருக்காகவும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை கஷ்டப்படுத்திக்க தேவையில்லைங்க. எல்லாத்தையுமே மாத்திட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழ ஆரம்பிக்கலாம். இனி கும்பராசினுடைய வாழ்க்கையில அது பிரச்சனை ஆயிடுமோ, இல்லை அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நம்முடைய வாழ்க்கையில பெரும் துன்பத்தை ஏற்படுத்திடுமோன்னு எதையோ யோசிச்சுட்டு நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டோ இல்லை கவலைப்பட்டுக்கிட்டோ இருக்க வேண்டிய அவசியம் என்பது இல்லை. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கானதாகவும் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாகவும் இருக்கும். எத்தனை நாட்கள் நீங்க பயந்து பயந்து வாழ்ந்திருக்கீங்க உங்களுடைய இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு. ஆனா இனி பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. நீங்க பயந்துட்டு இருந்த காலங்கள் முடிஞ்சிருச்சுங்க. நீ மகிழ்ச்சியா தைரியமா எல்லாரிடமும் சொல்லலாம், என்னால இனி முடியும்டா, என்னால எல்லாத்தையும் செய்ய முடியும்டான்றத. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல நடக்கும். எல்லாம் உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடியதாகவும் அமையும். காத்திருந்து பாருங்கள், எத்தனை கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லது நடக்கப் போகுது. உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியாக நீங்கள் வாழ் வாழப் போகிறீர்கள் என்பதை பற்றி காத்திருங்கள். கண்டிப்பாக துன்பங்கள் நீங்கி இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகளும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.